ஒரு புதிய மற்றும் வித்தியாசமான தமிழ் கதை இதோ. தலைப்பு: காலத்தை விழுங்கும் வாசல். அந்த கிராமத்தின் பெயர் மாயாவனம். அங்கே வாழும் மக்கள் காலையில் எழுந்து வேலைக்குப் போவது, மாலையில் வீடு திரும்புவது, உறங்குவது என ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். ஆனால் அந்த கிராமத்தின் மையத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு சிறிய கல்வாசல் இருந்தது. அது சாதாரண வாசல் போல தெரியாது. அது ஒரு வினோதமான பளபளப்பைக் கொண்டிருந்தது. சில நேரங்களில் நிறங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். கிராம மக்கள் அதை காலத்தை விழுங்கும் வாசல் என்று அழைத்தனர். அந்த வாசலுக்குள் யாரும் சென்றதில்லை. பெரியவர்கள் அனைவரும் அதைப் பற்றி பயங்கரமான கதைகளைச் சொல்வார்கள். அந்த வாசலுக்குள் நுழைந்தவர்கள் யாரும் திரும்பி வந்ததில்லை. அவர்கள் நேரம் என்ற மாய சுழற்சியில் சிக்கி எங்கோ மறைந்து விடுவார்கள் என்று சொல்வார்கள். அதனால் மக்கள் அந்த வாசலை தவிர்த்து தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். காளையன் என்ற இளைஞன் மட்டும் இந்த கதைகளை நம்பவில்லை. அவனுக்கு அந்த வாசல் மீது ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. அவன் அந்த வாசலுக்குள் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள மிகவும் ஆசைப்பட்டான். அவன் ஒரு ஓவியன். அவன் தன் ஓவியங்களில் காலத்தையும் வாழ்க்கையின் பல்வேறு தருணங்களையும் வரைய விரும்புவான். அந்த வாசல் அவனுக்கு ஒரு பெரிய உத்வேகமாக இருந்தது. ஒரு நாள் தன் துணிச்சலை திரட்டி காளையன் அந்த வாசலின் அருகே சென்றான். அவன் ஒரு சிறிய துண்டு காகிதத்தை எடுத்து அதில் ஒரு சிறிய கோடு வரைந்து அதை வாசலுக்குள் விட்டான். அடுத்த நொடி அந்த காகிதம் ஒரு ஒளியாக மாறி காணாமல் போனது. காளையன் திகைத்துப் போனான். இது வெறும் கதையல்ல, நிஜம் என்பதை அவன் உணர்ந்தான். அவன் மனதுக்குள் ஒரு போராட்டம் தொடங்கியது. பயம் அவனை பின்னுக்கு இழுத்தது. ஆனால் ஆர்வம் அவனை முன்னுக்கு தள்ளியது. அவன் தன் வாழ்நாள் கனவான ஓவியங்கள் பற்றிய சிந்தனைகளுடன் அந்த வாசலுக்குள் நுழைந்தான். அவன் உள்ளே நுழைந்தபோது அவன் காலடியில் இருந்த மண் மறைந்து அவன் ஒரு வினோதமான ஒளியின் நடுவில் மிதப்பது போல உணர்ந்தான். அவன் கண்களுக்கு முன்னால் அவனுடைய கடந்தகால வாழ்க்கை ஒரு திரைப்படம் போல ஓடியது. அவன் குழந்தையாக இருந்த தருணம், அவன் முதன் முதலில் ஒரு ஓவியம் வரைந்தது, அவன் காதலித்த பெண், அவனுடைய மகிழ்ச்சியான தருணங்கள், சோகமான தருணங்கள் அனைத்தும் ஒரு நொடியில் கண்முன்னே வந்து சென்றன. அவன் திடுக்கிட்டு அவன் ஓவியங்கள் அனைத்தையும் பார்க்கத் தொடங்கினான். அவை வெறும் கோடுகளாக இல்லை. அவை உயிருள்ள காட்சிகளாக மாறின. ஒரு ஓவியத்தில் அவன் வரைந்த மழை நிஜமாக பெய்தது. இன்னொரு ஓவியத்தில் அவன் வரைந்த சூரியன் நிஜமாக பிரகாசித்தது. அவன் புரிந்து கொண்டான். இந்த வாசல் காலத்தை விழுங்குவது அல்ல, அது காலத்தை ஒருங்கிணைக்கிறது. இங்கே கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும் ஒன்றிணைகின்றன. அவன் தன் ஓவியங்களில் காலத்தை வரையவில்லை, காலத்தையே வரைந்துள்ளான். காளையன் ஒரு பெரிய யோசனைக்கு வந்தான். அவன் உடனடியாக அந்த வாசலிலிருந்து வெளியே வந்தான். அவன் இப்போது ஒரு புதிய மனிதனாக இருந்தான். அவன் தன்னுடைய ஓவியங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த வாசலின் முன்பு அமர்ந்தான். அவன் ஒரு புதிய ஓவியம் வரையத் தொடங்கினான். அந்த ஓவியத்தில் அவன் கிராம மக்களின் பயத்தை போக்க அவர்களுக்கு ஒரு புதிய எதிர்காலத்தை வரைந்தான். வறண்ட நிலத்தில் நீர்பாயும் நதியையும் மலர்கள் பூத்த தோட்டங்களையும் மகிழ்ச்சியாக சிரிக்கும் குழந்தைகளையும் வரைந்தான். அவன் அந்த ஓவியத்தை முடித்தபோது அதை வாசலுக்குள் வீசினான்.
ஒரு நொடியில் கிராமத்தின் வறண்ட நிலங்கள் அனைத்தும் பச்சை வயல்களாக மாறின. காய்ந்த மரங்கள் துளிர்த்து பூத்தன. கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் இதை பார்த்தனர். அவர்கள் காளையனை ஒரு தெய்வமாக பார்த்தனர். ஆனால் காளையன் புன்னகைத்தான். அவன், இது என்னுடைய ஓவியமல்ல, இது நம்முடைய எதிர்காலம். காலத்தை விழுங்கும் வாசல் ஒரு மாயக் கண்ணாடி. நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அது நமக்கு பிரதிபலிக்கிறது. பயத்தை நினைத்தால் பயத்தை, மகிழ்ச்சியை நினைத்தால் மகிழ்ச்சியை என்றான். அந்த நாள் முதல் மாயாவனத்தின் மக்கள் அந்த வாசலுக்குள் பயத்துடன் செல்வதை நிறுத்திவிட்டனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழத் தொடங்கினர். ஒவ்வொரு நாளும் அவர்கள் அந்த வாசலின் முன்பு அமர்ந்து தங்கள் எதிர்காலத்தைப் பற்றிய அழகான கனவுகளை கண்டனர். காளையன் அந்த வாசலின் பாதுகாவலனாக மாறினான். அவன் தொடர்ந்து புதிய ஓவியங்களை வரைந்து அவற்றை வாசலுக்குள் விட்டு கிராமத்தின் எதிர்காலத்தை மேலும் அழகாக மாற்றினான். அவன் ஒரு ஓவியனாக மட்டுமல்ல, காலத்தின் கலைஞனாகவும் மாறினான். அவன் காலத்தை வரைந்து காலத்தை வென்றான்.